Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி கொண்டு போகிறாங்க நம்ம ஆண்டாள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து அழகர் வந்து மனசு உறைஞ்சு அழுதுகிட்டு இருக்காப்புல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து அவங்க அப்பா அம்மா வந்து வீட்டுக்கு வந்து கண்ணாப்பின்னான்னு அடிச்சுட்டு உங்களெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்துக்க, உன் பொண்ணு வந்து சரி உன் மாப்பிள்ளையும் சரி ரெண்டு பேரும் வந்து ஒழுங்காக உருப்படியாக சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வழியே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாளோட அப்பா வந்து சத்தம் போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ரூம்குள்ளே போயிட்டு தனியாக வந்து அழுதுகிட்டு இருக்காப்புல. போய் வந்து ஆண்டாள் வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் வந்து இப்படிலாம் வந்து எங்கள் அடிப்பாங்க அங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா அம்மா தான் கொஞ்சம் கோவமாக இருப்பாங்கன்னு பார்த்தா எங்கள் அப்பா அம்மாவோட உங்கள் வீட்டில் வந்து இன்னும் கோவமாக இருக்காங்களே அப்படிங்கிறப்ப வந்து சொல்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி நான் எதுவும் பேசாமல் அமைதியாக தான் இருந்தேன், பட் இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சுல்ல அப்படிங்கிறப்ப சரி பரவாயில்ல விடுன்னு சொல்லலான்னு திரும்புகிறாங்க. இதெல்லாம் உனக்கு பத்தவே பத்தாதுடா அப்படின்னு ஆண்டாள் வந்து மறுபடியும் ஓவராக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் வந்து இதே மாதிரி தானே நான் வந்து கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா கிட்ட அடி வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், பதிலுக்கு பதில் கரெக்டாக நடந்துச்சா? இது வந்து ஆரம்பம்தான், இதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து உன்னை வந்து உண்டு இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் வந்து ஓட ஓட விரட்டுறேன்னா இல்லையான்னு பாருங்கிறாங்க ஆண்டாள். உடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, நான் இது வரைக்கும் பொறுமையாக இருந்தேன், ஏதோ தப்பு பண்ணிட்டோங்கிறதுக்காக, ஆனால் இதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கயேன் உனக்கு இந்த அழகர் யாருங்கிறத காட்டாமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் வந்து சொல்லிவிட்டு, நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாகவே சொல்கிறேன், நீ வந்து நீயே தயவு செஞ்சு என் காலில் விழுந்து வெளில போ வீட்டை விட்டுன்னு சொல்கிற லெவலுக்கு நான் செய்யலைன்னா இல்லையான்னு பாருங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. சரி நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக வந்து காஃபி போடலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஆண்டாளோட அம்மா வந்து கவலையாக இருக்காங்க. இப்போ என்னடான்னா அந்த குடும்பத்துலேயும் இவங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க எப்படி தான் வந்து சந்தோஷமாக வாழ போகிறாங்க, என்னம்மா நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னோடனே, பெத்த பொண்ணு வந்து கஷ்டப்படணும்னு நான் யாருமே நினைக்க மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் நானும் நினைக்கிறேன், பட் ஆனால் அதை வந்து அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அவகிட்ட பேசி புரிய வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு பாரதி, நான் உன்னை நம்பி தான் வந்து சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்க அப்படின்னோடனே நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கிட்ட போய் வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளு, தப்பு நடந்து போச்சு, அதை வந்து அடுத்தது என்ன செய்யணும்னு தான் பார்க்கணும் தவிர அவரை மேற்கொண்டு நீயும் கஷ்டப்பட்டு நீயும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னோடனே, அதுக்காக வந்து அவனை மன்னிச்சு ஏற்று அவன் கூட சேர்ந்து வாழுன்னு சொல்கிறியா? வாழ்க்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கும். அதுக்காக வந்து அதை ஏற்றுக்கிட்டு கு பக்குவமாக வாழ பழகிக்கணும். அதை விட்டுட்டு நான் வாழ மாட்டேன் அப்படின்னு வந்து நீ சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா மேற்கொண்டு கஷ்டம்தான் படுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ பாரு நான் வந்து வெறும் சந்தோஷத்தை மட்டுமே வந்து ஆதி மூலமாக அனுபவிச்சுட்டு அவன் பண்ணது வந்து துரோகம்னு தெரிஞ்சோடனே என் மனசு எவ்வளோ கஷ்டப்படுது பார்த்தியா, அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உன்கிட்ட வந்து சொல்கிறேன். ஏ அவரும் ஆதியும் வந்து இவன் ஒன்றா அப்படின்னா ஆதியை கம்பேர் பண்ணால் இவன் எவ்வளவோ மேலு, அவன் தெரியாமல் தான் நடந்துச்சுன்னு உனக்கும் தெரியும், நீ ஏன் தேவையில்லாமல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்படி இருந்து அவரை ஏன் போட்டு கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் விடு பாரதி, உனக்கு சொன்னால் புரியாது, பதிலுக்கு பதில் நான் அவங்ககிட்ட பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சமயத்தில் தான் கரெக்டாக தமிழ் பாப்பா வராங்க. வந்தோடனே வந்து ஆண்டாளோட அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு கிளியெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அழைச்சிட்டு போய் காட்டுறீங்களா அப்படின்னு. இங்கே தானே, இங்கே தான் பக்கத்தில் இருக்கும், வா உனக்கு எல்லாமே காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப வந்து பாரதி வந்து கே காட்டுறாங்க. பார்த்துட்டு நீங்கள் தமிழ் மேலே காட்டுற பாசத்தை பார்த்தா உங்கள் பொண்ணு மேலே எவ்வளோ அன்பு பாசம்லாம் வச்சுருப்பீங்க அப்படின்னு. இருக்குமா இல்லாமல் இருக்குமா, அதனால தான் வந்து அவள் வந்து என்னை கோவத்தில் வந்து இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே, சந்தோஷமாக வாழ்ந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நானும் அவளை மன்னிக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறப்ப கரெக்டாக அந்த செகண்ட் வந்து ஷூவை மாட்டிட்டு வந்து கரெக்டாக டேபிள் மேலே வந்து நிற்கிறாங்க காலை வச்சுக்கிட்டு. பாத்தியா நான் என்னமோ சொன்னேன் பாரதி, இவெல்லாம் வந்து திருந்தவே மாட்டா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நின்னாலே பிடிக்காது, அவள் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்ட்டே வம்பு இழுக்கிறதுக்காகவே வந்து நிற்கிறா பார்த்தியா அப்படிங்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து அழகர் வராங்க. வந்தோடனே என்ன மாமா எப்படி நீ சொன்ன மாதிரியே வந்து நான் எல்லாம் ரெடி ஆகிட்டேன், என் அப்பா சொல்லி நான் ஏன் கேட்கணும், அவர் வந்து என் இஷ்டம் போல் விடலை இல்லை, அதனால் என் மாமா எனக்கு சொல்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நீங்கள் சொன்னபடியே வந்து நான் ஒன் ஹவர் வந்து வா எக்ஸசைஸ் வார்ம் அப் பண்ணிவிட்டு வந்துடுறேன், அப்புறம் டூ ஹவர்ஸ் வந்து விளாட போகிறேன், கபடி விளாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர மாமா வர்றப்போ வந்து கொஞ்சம் சாப்பாடுக்கு மட்டும் வந்து ஸ்பெஷலாக வந்து ப்ரோட்டீனாக வந்து ரெடி பண்ணி வைங்க எக்கை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் நம்மளையே திட்டினா என்ன அர்த்தம்னு அழகர் யோசிக்கிறாப்புல.